இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
AIADMK Edappadi Palaniswami வந்து திமுக வந்து ஊழல் பண்றாங்க, இருட்டுக்கடை அல்வா சொல்லிட்டு நேற்று வந்து விமர்சனம் பண்ணாரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
உருட்டுக்கடை.
யார் அண்ணன் பழனிசாமியா?
திமுக உருட்டு அப்படின்றாங்க.
அண்ணன் பழனிசாமி தேர்தல் இருக்கிறதுல பழனிசாமி நான் ஏதாவது பேசி ஆகணும், அதனால பேசிட்டு இருக்காரு. ஆளுங்கட்சியை எதிர்த்து எதிர்கட்சி தலைவர் பேசுகின்ற அழகு மிகவும் நன்றாக இருக்கிறது. அதுக்கு அமைச்சர்கள் கொடுக்கிற பதிலுமே ரொம்ப வேடிக்கையா இருக்கு. சொல்லு.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுக நோக்கி நகர்ந்தா, ஒரு
திமுக நோக்கி நகருதா?
திமுக கூட்டணி நோக்கி நகர்ந்தா ஒரு தகவல் வெளியாகிறது.
அப்படியா? தகவலுக்கெல்லாம் நீங்க உங்க யூகங்களுக்கு, தகவல்களுக்கு, செய்திகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அவர்கள் ஆசை அப்படி இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. சொல்லுங்க.
விஜயோட அரசியல் எதிர்காலம் சார் இருக்கும்? விஜயோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
நான் ஜோசியரா? எதிர்காலம் அப்படி நீங்க தாமுகிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாரு, செல்விகிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாரு.
இல்லை இல்லை சார், ஏன்னா இப்போ அவர் வந்து போகிறாங்கன்னா அதிகமான கூட்டம் வருது, கூட்ட நெரிசல். ஏன்னா இதை வச்சு வந்து அவர் வந்து இப்போ வரப்போ சட்டமன்ற தேர்தல் வந்து ஒரு பெரிய வாக்கு வரும்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க.
பேசிக் கொள்கிறார்கள், சொல்கிறார்கள், சொல்லப்படுகிறது.
அவர் கூட கூட்டணி நிறைய பேர் யோசிக்கிறாங்க.
இப்படின்லாம் கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? இன்னொரு 4-5 மாசம் பொறுத்துருங்க. மே மாதத்துல தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு பதிலை தருவார்கள்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தலைமையில் ஏதாவது கூட்டணி அமைதா? நீங்க வேற ஏதாவது கூட்டணி இணைய போறீங்களா?
கொஞ்சம் பொறுமையா இருக்கு சார், எல்லாம் தெரிய வரும். அப்படின்னு இன்னும் டைம் இருக்கு.
ஆணவ படுகொலை.
நாங்கள் கூட்டணியில் செல்கிறோமா அல்லது எங்கள் தலைமையில் கூட்டணி அமைகிறா என்பதெல்லாம் உங்களுக்கு பொங்கல் நேரத்தில் தெரிய வரும். சொல்லுங்க.
ஆணவ படுகொலைக்கு வந்து தனிநபர் ஆணையம் அமைத்து சட்டம் இயற்றப்பட சொல்லிட்டு நேற்று முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஆமா, விசாரணை செய்ய சொல்லுங்க. ஆமா, தமிழ்நாட்டில் இப்ப என்னதான் நம்ம கல்வி வளர்ந்திருந்தாலும் பெரியார் அவர்கள் புகட்டிய நீதிகள், அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக போராடிய பெரியார் போன்ற தலைவர்களின் எண்ணங்கள் தமிழ்நாட்டிலே நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் இது போன்ற ஆணவ படுகொலைகள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு எதிராக நீதிபதி தலைமையில விசாரணை அமைத்து சட்டம் இயற்றப்படுவது வரவேற்கத்தக்கது.
விஜய் இப்போ வந்து கரூரில் வந்து மக்களை வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்கிறதாக ஒரு தகவல் இல்லை. அதுக்கப்புறம் அது முற்றிலுமா அது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அவர் வாட்ஸ்அப் மூலியமாக வீடியோ கால் மூலியமாக தான் பேசின்னு வர்றாரு. மக்களை ஒன்றும் நேரடியாக சந்திக்கல அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட தரப்பு அவங்க நிர்வாகிகளே ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க.
அப்படியா? அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
மக்கள் இன்னும் கூட அவர் வெளியில் வராமையே வந்து இதுலேயே பணியூர்லேயே இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அது எப்போ தான் அவர் வந்து அரசியல் பண்ண போகிறாரு, மக்களை சந்திக்க போகிறாரு அப்படின்ற ஒரு குறை இருக்கிறதாவே அவங்க வட்டாரத்திலேயே இதை பேசின்னு இருக்கிறாங்க அப்படின்னு.
இல்லை, இதுக்கெல்லாம் நீங்க திரு விஜய் அவர்கள்ட்ட கேள்வி பார்க்குறப்ப கேட்டாதான் அவர் பதில் சொன்னாதான் சரியா இருக்கும்.
விஜய் சம்பவம் நடந்த இடத்துல 30 பேர் இறந்துட்டாங்க, பத்திரிகையாளர் வந்து 30 பேர் இறந்துட்டாங்க, நீ பாட்டு போறீங்களே அப்படின்னு சொல்ற மாதிரி கேட்டாங்க. அப்போவே எந்த பதிலும் சொல்லாத இப்போ என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்றதுல ஒரு எதிர்பார்ப்போடு இருக்குது.
சரி, நான் அவருக்காக நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? இந்த கேள்வியில அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி தவறான அட்ரஸ்ல கேட்குறீங்க. அவரிடமோ அவங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளிடமோ கேட்க வேண்டிய கேள்வி இது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திட்ட வந்து கேட்டால் நாங்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்?
சார், சென்னையில் வந்து மழை பெஞ்சா பாதாள சாக்கடை தண்ணி வந்து திட்டம் முடிஞ்சிருச்சு, தண்ணி தேங்காதுன்னாங்க. நான் சென்னையில் குறிப்பிட்ட பல்வேறு இடத்துலையும் குளத்தூர்லையும் சரி வேளச்சேரியிலும் சரி வந்து தண்ணி தேங்குது. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, பாதாள சாக்கடை திட்டங்கள் அது மாதிரி டிரைனேஜ் ஸ்கீம்ஸ்லாம் அரசாங்கம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் கடுமையான மழை பெய்கின்ற பொழுது ஒரே இடத்துல வந்து பல சென்டிமீட்டர் மழை பெய்கின்ற பொழுது நீங்கள் சொல்ற மாதிரி தண்ணீர் தேங்கி அப்பொழுது பிறகு வெளியேறுகின்ற சூழ்நிலை இருக்கு. அரசாங்கம் இதை கவனமாக பார்த்து அந்த திட்டங்களை சரியாக நிறைவேற்ற வேண்டும்.
இல்லை சார், இன்னும் பருவமழையே தொடங்கல. இந்த மழைக்கே வந்து தண்ணியில் தண்ணி தேங்குது. 90% பணி முடிஞ்சிருச்சு. மேயர் வந்து என்ன சொல்றாங்கன்னா தண்ணியே தேங்காது சென்னையில் அப்படின்றாங்க. இன்னும் நவம்பர் மாதம் மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி தேங்குதுல்ல.
இல்லை, இப்பயே பருவமழை ஆரம்பித்து விட்டது தானே சொல்றாங்க. 16ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கும். இப்போ 18ஆம் தேதியிலேருந்து ஐப்பசி மாதமே தொடங்குது. மேயர் சொல்வதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்து வேணாம். பிராக்டிக்கலாக என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதை வைத்து தமிழ்நாட்டு மக்கள், சென்னை மக்கள் இந்த தேர்தலில் பதில் சொல்ல போறோம்.
பிரச்சார பயணம் எப்ப தொடங்குறீங்க?
அதெல்லாம் தை மாதத்துக்கு பிறகுதான், பிப்ரவரி மாதம் ஆகிவிடும்.
சரி, இப்போ தமிழகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. அது வந்து இந்த நேரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு முகாம் வைக்கிறாங்க. இது வந்து இந்த முகாம் வந்து மக்களுக்கு பயன்பெறுமா? அது எப்படி சார் பாருங்க?
பொறுத்திருந்து பார்ப்போம் பயன் தருதான்னு. இல்லைன்னா அதை பற்றி நான் எனது கருத்தை சொல்றேன்.
டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து மகளிர் உரிமை வழங்கணும்னு சொல்லியிருக்காரு விடுபட்டவங்களுக்கெல்லாம். எலெக்ஷன் தேர்தல் வரதுனால சொல்றாங்க.
இல்லை, இப்ப மகளிருக்கு விட்டு போன மகளிர்களுக்கெல்லாம் எல்லோருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்ததை நானும் பார்த்தேன். அது மாத்திரம் இல்லை, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் மின்சாரத்துறை ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள், விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள் என அனைவருக்கும் தேர்தலுக்கு முன்பு 21 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு. அதை நிறைவேற்றினால்தான் அவர்கள் தைரியமாக வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது மக்களை சந்திக்க முடியும்.
சார், தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டுட்டே இருக்கிறாங்க. அரசு வந்து அதில் கவனம் செலுத்தாமல் அவங்கள கைது செய்கிற நடவடிக்கையிலேயே ஈடுபட்டு வராங்க.
அரசாங்கம் அதை தாயுள்ளத்தோடு அவர்களை அணுகி அவர்களின் கோரிக்கைகளை முடிந்தவரை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அவர்களை கைது செய்வது ஒரு சரியான நடவடிக்கையாக யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நம்ம சில கேள்விகளுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியாது.
தலைவர் நீங்க தான் சொல்லுங்க.
இன்னொரு கட்சி நடவடிக்கையை பற்றி
இல்லை சார், நீங்கள் வந்து கட்சியோட லீடர் சார். அதாவது உங்ககிட்ட ஒரு கருத்து இருக்காமா, அதாவது நீங்கள் வந்து வேற யாருக்கும் இவர்கிட்ட கேட்டாலும் சரி ஒரு ரெஸ்பாண்ட், ஒரு கட்சி லீடரு, அதனால உங்ககிட்ட கேட்குறாங்க.
கட்சியில் கேட்கறது தப்பு இல்லை. நான் ஏதாவது இப்போ அரசாங்கத்தை பற்றி கேட்டீங்க பதில் சொன்னேன், பழனிசாமி பற்றி பதில் சொன்னேன். அவர் விஜய் ஏன் வெளியில் வரல போகல அப்படின்னு நீங்கள் கேட்குறப்ப அதை அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொன்னால் நல்லா இருக்காதுல்ல. அது ஒரு புதிய கட்சி. இன்னொன்று உங்களுக்கு தெரியும், எங்களை விமர்சிப்பவர்களை நாங்கள் விமர்சிக்காமல் விட மாட்டோம். அதே நேரத்தில் இன்னொரு கட்சியை போய் இன்னொரு தலைவரை பற்றியே தேவையில்லாமல் விமர்சிப்பது அது எனக்கு பழக்கம் இல்லை, உங்களுக்கு தெரியும். அதனால தான், வேற ஒன்று.
விஜய் வந்து பிஜேபியை வந்து பின்பற்றி அவங்க அனுப்பிச்ச ஆளை தான் இது முன்னாடி நீ போ, முன்னாடி போன பின்னாடி வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் திமுக பற்றியே பேசுங்க, ஆனால் எங்களையும் சேர்த்து பேசுங்க. அப்புறம் வந்து இப்போ இந்த சம்பவத்துக்கு வந்து திமுக தான் முழு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. இதில் பிஜேபியும் பின்பு செயல்பாடு இருக்குது. நீங்கள் அடிக்கிற மாதிரி அடிக்கிற அழகிற மாதிரி அந்த கணக்கில் வந்து விஜய் கூட்டுங்கிற மாதிரி ஒரு கதை ஒன்று சொல்லிங்க.
இதெல்லாம் கதைகள் தான். ஆனால் எனக்கு தெரிந்தவரை விஜய் வந்து அவர் தலைமையில் கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் நினைக்கிறேன்.
வாய்ப்பு யாருக்கு?
அவர் தலைமையில் ஒரு கூட்டணி தேர்தலில் போட்டியிடுவதாக தான் வாய்ப்பு இருப்பதாக நினைக்கிறேன். அது யார் கூடன்னா அது போக போகத்தான் தெரியும்
விஜய் தலைமை கூட்டணினா இப்போ அவர் சிஎம் கேண்டிடேட்டு, அதிமுக வந்து எடப்பாடி சார் வந்தாருன்னா அவர் எப்படி சிஎம் கேண்டிடேட் அந்த மாதிரி ஒத்துப்பாங்க சார் அதிமுக?
சார். ஆனால் எனக்கு அதெல்லாம் தெரியாது சார். இப்போ தமிழ்நாட்டில் 4 கூட்டணிகளுக்கு 4 முனை போட்டி இருக்குன்னு சொல்றேன். திமுக தலைமையிலான கூட்டணி, NDA கூட்டணி, விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி, அதுபோல நண்பர் சீமான் அவர்கள் தனித்தே நிற்பேன்னு 4 முனை போட்டி உருவாகும். இதை தாண்டி நீங்க கேட்டது மாதிரி எதிர்பாராத கூட்டணிகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேன். இதுல அவரை இவரை ஏத்துக்குவாரா, இவரை அவரை. ஆனா பழனிசாமி பேசுவதை பார்த்தா அவரு தேர்தலில் தங்களால் சோபிக்க முடியாது தனது தலைமையில அப்படிங்கிறத உணர்ந்து அவர் விஜய் அவர்களுக்கு கூட்டணி அழைப்பு விடுவது பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. அவங்க யாரோ 2 பேர் இவங்க கட்சிக்காரங்களே, பழனிசாமி அவர் கட்சிக்காரர்களே கொடியை ஆசைத்து விட்டு, ஏன்னா பார்த்தவங்களாம் அந்த டிஷர்ட் ஏடிஎம்கே டிஷர்ட் போட்டிருக்கிறத தொலைக்காட்சிகளை பார்த்தோம். அவர் வந்து அவர் விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு செய்வதற்கு முயற்சி செய்கிறாரோ இந்த தேர்தலில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுகிறது.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.